ஒரு துளி நீரில் இவ்வளவு பெரிய உடம்பு முளைத்தெழுவதும், ஒரு சிறு காற்றில் அது உலாவிக் கொண்டிருப்பதும், ஒரு பொறி நெருப்பில் அது அழிந்து விடுவதும் ஏதோ ஒரு சக்தியின் இயக்கம், மறுக்க இயலவில்லை. எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு என் எழுத்தை பாருங்கள், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என் வாழ்க்கையை பாருங்கள். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான். அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது. எட்டாம் வகுப்பன்றி எட்டுக்கு மேல் வகுப்பை எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு, கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு. கம்பனை நான் பாடி, கம்பனை நான் பாடி களிப்பதற்கு காரணமே தம்பிக்கு கொஞ்சம் தந்து வைத்தான் என்பதனால். கத்துங்கடலும் கடற்கரை மணலும் முத்துத்தமிழும் மூவர் வழியும் பின்னால் திராவிட மின்னார் வயிற்றில், பின்னால் திராவிட மின்னார் வயிற்றில் பிறக்கும் மக்களும் பேருரை கட்டும், பிறக்கும் மக்களும் பேருரை கட்டும். பூத்த மலர்கள் பொலபொலவென்று, பூத்த மலர்கள் பொலபொலவென்று காற்றில் உதிரும் கணத்தில் விழுவோம், காற்றில் உதிரும் கணத்தில் விழுவோம். இன்னவன் பிள்ளை இன்னவன் என்று, இன்னவன் பிள்ளை இன்னவன் என்று எதிர்வரும் காலம் ஏத்தி புகழும்.